Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான மீன் குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் தேவைப்படும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிச்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது இது மூணுமே நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்போட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி பாருங்கள், நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கறதே இந்த குழம்பு மிளகாத்தூள் தான். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நான் கரெக்டாக அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம் ஒரு ஒரு நிமிஷம் போல். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம புளி சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு புளியை வந்து திக்காக கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குழம்பு திக்காக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கப் போல் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஒரு கப் நார்மல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு பார்க்குறப்பவே தெரியும் ஓரளவுக்கு திக்காக இருக்குன்னு. இது கொதிச்சு வந்ததும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உடச்சிட்டும் சேர்க்கலாம், முழுசாகவும் சேர்க்கலாம். நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு குழம்ப ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மாங்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னாடியே மாங்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். லைட்டாக கரண்டியை வச்சு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை ஒன்றும் பதியமாக தட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறப்போ மீன்லேருந்து எந்த கவுச்சி ஸ்மெல்லும் வராது. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து திரும்ப மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க வைங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.